தமிழக வெற்றிக் கழகம் அனகாபுத்தூர் பகுதி இரண்டாவது வட்ட தலைமை சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் வி குமார் அவர்களின் ஆலோசனையின்படி கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் பல்வேறு இடங்களில் திறந்து வருகின்றனர். அந்த வகையில் அனகாபுத்தூர் பகுதி இரண்டாவது வட்ட தலைமை சார்பில் அனகை பகுதி தலைவர் எஸ் எம் மதன் தலைமையில் மசூதி அருகில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி இரண்டாவது வட்ட தலைமை மனோ முன்னிலையில் விக்கி, யுகேஷ், பார்த்தா, அருண், முனி, முத்துவேல், பாண்டியன், விஜய், தீனா, நரேஷ், கோமல ஈஸ்வரி, விக்ரம், அருண் விஜய், நாகராஜ் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இணைச் செயலாளர் மதன், வழக்கறிஞர் பிரிவு பூவேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியின் கொடியேற்றி பின்னர் ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பகுதி வார்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.